உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும், பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும், பேரன் பேத்திகளாக இருந்தாலும், எந்த உறவுகளாக இருந்தாலும், அவர்களது பிறவி குணம் ஒருபோதும் மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதானே அவர்களின் விதி. இதை நீ மாற்றி அமைக்க முடியுமா? ஒதுங்கி நின்று வேடிக்கை பார். பந்த பாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்லுகிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கையை சூழ்ந்த கஷ்டத்தை நான் அறிவேன். பல நாள் உன் மனம் சோர்ந்து கண்ணீர் சிந்தி எப்போது விடுதலை வரும் என்று கேட்டாய். இன்று நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் கஷ்டம் முடிந்துவிட்டது. நீ சிந்திய கண்ணீர் வீணாகவில்லை. அந்த கண்ணீரை ஆசீர்வாதமாக மாற்றுவேன். உன் துக்கத்தை சந்தோஷமாக, உன் குறைவுகளை நிறைவாக மாற்றுவேன். இனி உன் வாழ்க்கையில் இருள் அல்ல, என் ஒளியே நிறையும். உன்னையே நினைத்துக் கொண்டு உனக்காக காத்திருக்கும் உறவு குழந்தையின் சிரிப்பை போன்றது. அதில் நேர்மையும் தூய்மையும் மட்டுமே நிறைந்திருக்கும். அந்த குழந்தை போன்ற அன்பை தாங்கிய உறவை அரவணைத்து காத்திடு. உண்மையான அன்பு தொலைவில் இருந்தாலும் மனம் எப்பொழுதும் அருகில்தான் இருக்கும். சிலரிடம் நாம் பேசாவிட்டால் அவர்கள் வருத்தப்பட போவதில்லை. நம்மிடத்திற்கு சீக்கிரமாக வேறொருவரை தேர்ந்தெடுத்து விடுவார்கள். அவ்வளவுதான். வாழ்க்கையில் சில அனுபவங்கள் நமக்கு அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழகுவது எப்படி என்பதை கற்றுக் கொடுக்கிறது. இங்கு நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் சிலர் நம்மை காயப்படுத்தும் போது கூட நமக்கு வலிப்பதில்லை. காயப்படுத்திவிட்டு அதனை நியாயப்படுத்தும் போதுதான் இன்னும் அதிகமாக வலிக்கிறது. நம்மை அலட்சியம் செய்பவர்களிடம் மீண்டும் மீண்டும் அன்பை தேடுவதினால் நமக்கு கிடைப்பது அவமானம் மட்டுமே. எப்போதும் காயங்கள் தந்தவர்களிடம் காரணம் கேட்காதீர்கள். அவர்களுடைய காரணம் நம்மை இன்னும் காயப்படுத்தும். தோற்று போய் விட்டோமே என உடைந்து போய் நிற்பதை விட தோல்விதானே என்று உறுதியுடன் திறம்பட தளராத தன்னம்பிக்கையோடு எழுந்து ஓரடி வையுங்கள். அடுத்த அடி தானாக வைத்து வெற்றி பயணத்தை தொடங்கியிருக்கும் மனமும் உடலும். விட்டுக் கொடுப்பவர்கள் விவாதம் செய்ய தெரியாதவர்கள் அல்ல. விரும்பியவர்களின் மனம் விவாதத்தை விட உயர்ந்தது என நினைப்பவர்கள். ஆத்திரத்தில் 1000 வார்த்தைகளை பேசுபவர்கள்தான். அன்பாக ஒரு வார்த்தை பேசிவிட்டால் சற்றென்று கரைந்து விடுவார்கள். அவர்கள் வார்த்தையில் இருக்கும் கோபத்தை பார்க்காதீர்கள். அவர்களுடைய அன்பின் ஆழத்தை பார்த்தால் இங்கு பிரச்சனைகள் என்பதே இருக்காது. எனக்கு யாரும் தேவையில்லை என்ற வார்த்தைக்கு பின் யாரோ ஒருவருடைய நம்பிக்கை துரோகம் கண்டிப்பாக இருக்கும். கடவுள் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பது உன்னை துன்பப்படுத்துவதற்காக அல்ல, எத்தனை உறவுகள் போலியானது என்பதை உனக்கு உணர்த்தவே அவர் அப்படி செய்கிறார். இந்த உலகத்தில் உண்மையாக இருந்தால் உனக்கு கிடைப்பது துரோகம் மட்டும்தான். யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் ஒன்றதாகும். இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் பிறருக்காக விட்டுக்கொடு.
ஆனால் உனக்காக மனம் விட்டு அழும் துணையை மட்டும் உயிரே போனாலும் விட்டுவிடாதே. அது உன் உயிரிலும் மேலானது. நமக்காக கண்ணீர் சிந்தும் உறவு கிடைப்பதும் வாழ்வின் எட்டாவது அதிசயமே. வாழ்க்கை இருக்கும் தெரியாது. நீ நீயாக இரு. தங்கம் விலை அதிகம்தான், தகரம் மலிவுதான். ஆனால் தகரத்தை கொண்டு செய்ய வேண்டியதை தங்கம் கொண்டு செய்ய முடியாது. அதனால் தகரம் மட்டமில்லை, தங்கமும் உயர்ந்ததில்லை. எனவே நீ நீயாக இரு. கங்கை நீர் புனிதம்தான். அதனால் கிணற்று நீர் வீண் என்று அர்த்தமில்லை. தாகத்தில் தவிப்பவருக்கு கங்கையாயிருந்தால் என்ன, கிணறாக இருந்தால் என்ன? நீ நீயாக இரு. சிலரிடம் நாம் பேசாவிட்டால் அவர்கள் வருத்தப்பட போவதில்லை. நம்மிடத்திற்கு சீக்கிரமாக வேறொருவரை தேர்ந்தெடுத்து விடுவார்கள். அவ்வளவுதான். வாழ்க்கையில் சில அனுபவங்கள் நமக்கு அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழகுவது எப்படி என்பதை கற்றுக் கொடுக்கிறது. இங்கு நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.